அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் விலாகோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உடுமலை மாரியம்மனுக்கு எப்போவுமே வருஷ வருஷம் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் அம்மனுக்கு நான் சீர் கொடுக்கறது வழக்கம். இது என்னென்னா, இது யாரும் பெரியவங்க சொன்னதோ அது மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஒரு தடவை ஆடி மாதம் எனக்கு எங்கள் வீட்டில் அவருக்கு ஒரு கனவு வந்ததுன்னு சொல்லி நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு மணிக்கு என்னை எழுப்பி சொன்னார். அப்போ நான் ரொம்ப அப்போல்லாம் ரொம்ப சின்ன வயசும் கூட பயம், பெரிய ஒரு அது ஒரு கெட்ட கனவுங்கிறதுனால ஒரு பயம் வந்து உடனே நான் அடுத்த நாளே கிளம்பி போய் அந்த கனவு வந்தது பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை. அதனால் அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் நேரமே போய் கோயிலில் விசாரித்து சாமிக்கு அபிஷேகமெல்லாம் பண்ணி ஒரு சுமங்கலி பொண்ணுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அம்மனுக்கு வாங்கி கொடுத்து அன்னைக்கு ஃபுல்லாக கோயிலில் உட்காந்து அப்படியே மனமுருகி வேண்டி அம்மன்கிட்ட வந்து நான் இனி வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு வருஷம் ஆடி மாதம் உனக்கு கொண்டு வந்து சேலை, வளையல், பொட்டு, பூவு, மஞ்சள் கயிறு இதெல்லாம் அம்மனுக்கு படைச்சி அங்கே வர்ற சுமங்கலி பொம்பளைகளுக்கு அதே போல் அதெல்லாம் சுமங்கலி பொம்பளைன்னு அல்ல, ஒரு சிலர் வந்து அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகளோ இல்லை அவங்க வீட்டில் மருமகள், பே பேத்திக அது மாதிரி அவ இருக்கிறவங்களுக்கும் வாங்கிட்டு போவாங்க. ஜென்ஸும் அது மாதிரி தான் அவங்க வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்காக அந்த கயிறு இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இதில் எந்த வித பாகுபாடும் இல்லைங்க. அதாவது வந்து பொட்டு, பூவு இதெல்லாம் வந்து சுமங்கலி தான் வைக்கணும், கணவன் இல்லைன்னா அதை வைக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து நம்மளாக ஒன்று ஒன்றும் வகுத்துக்கிட்டது. இது இதில் ஒன்று ஒரு சில பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது பாரம்பரியமாக இப்படி எல்லாம் தான் வந்தது அப்படின்ட்டு. என்னை பொறுத்தளவில் நம்ம பெண் குழந்தைன்னு பிறந்தாலே அந்த பெண் குழந்தையை வந்து நம்ம அழகுபடுத்தி பார்ப்போம். எப்படி அழகுபடுத்துவோன்னா, அழகாக என்ன தான் பவுடர் என்ன போட்டாலுமே அந்த நெத்தியில் ஒரு பொட்டு வச்சதே அந்த முகத்துக்கு ஒரு லட்சணம் வரும். அதே போல் தான் முடி வளர்ந்ததையும் தலை நிறைய பூ வச்சா அதுக்கு ஒரு அழகு. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ மன நிறைவாக இருக்கும். அதே மாதிரி தான் சாமிக்கு எல்லாமே வாங்கிட்டு கோவிலில் போய் சாமி கும்பிடும்போது இவங்க வந்து அங்கே சாமிக்கு எங்களை மாதிரியே அவங்களும் கொண்டு வந்து ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாங்கள் கோவிலில் எல்லாம் சீர்தட்டம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் சுற்றி வந்து சாமி கும்பிட்டு அப்புறம் உள்ளே போகலான்னு சொல்லி சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக இவங்க வளையல் இதெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் அவர் சொன்னார், ஏ ஒரு இடம் சரடு வளையலெல்லாம் கொடுக்குறாங்க, நீ வாங்கிட்டு வா சுமதி அப்படின்னாரு. என்ன நினச்சேன்னு தெரியல, திரும்பி இவரை வேகமாக பார்த்து, ஏங்க எனக்கு அம்மன் கொடுப்பா வாங்க அப்படின்னு ஒரு சத்தமாக ஒரு குரல் கொடுத்துட்டு வந்தேன். ஏன் நான் அப்படி சொன்னேன்னு எனக்கும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன். கரெக்டாக அங்கே அந்த மரத்தை சுற்றியும் நாகர் இது வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு ஒரு கவரில் போட்டு அவங்க கொடுக்குறாங்க. எனக்கு அது அம்மனே வந்து கையில் கொடுத்த மாதிரி அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷம். அப்பா சாமி எல்லாமே நம்மளுக்கு எப்படியெல்லாம் நடத்தி கொடுக்குது. நம்ம ஒன்று கேட்குறோம், நம்ம மனசு ஒன்று கேட்குது அப்படின்னா அது அவளுக்கு புரியுது. புரிஞ்சு இவளுக்கு இது கொடுத்தா இவளுக்கு ஒரு நிறைவு, சரி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குது. அப்படி எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போதே சாமிக்கு சீர்தட்டம் எடுக்கும்போதே கூட பிரசாதமாக கூழ் வச்சுக்குவேன். ஒவ்வொரு வருஷம் பார்த்திங்கன்னா கூழ் கூழ் கூடவே கொஞ்சம் சர்க்கரை பொங்கலும் ஒரு பாத்திரம் நிறைய செஞ்சு எடுத்துக்குவேன். இந்த தடவை கொஞ்சம் டைம் இல்லாதனால கூழ் மட்டும் செஞ்சுட்டு மற்றபடியாக சாமிக்கு கொடுக்குற சீர் எல்லாமே எடுத்துகிட்டு போனால், அதுவும் ஆடி வெள்ளி பயங்கரமான கூட்டங்க, மூணாவது வெள்ளிக்கிழமை வேறு, அதனால் கூட்டத்துக்கு பஞ்சமே இல்லை. போய் பொறுமையாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம கொண்டு போயிருந்த அந்த சரடு இதெல்லாம் வந்து சாமிக்கு வச்சு கொடுத்து அதுக்கப்புறம் வாங்கி பொறுமையாக வந்து எல்லாத்துக்கும் கூழெல்லாம் ஊற்றிட்டு அங்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அன்பு சகோதரிகள், அதாவது காவல்துறையிலேருந்து அங்கே எல்லாம் வேலை செஞ்சிட்ருந்தாங்க. அவ்வளோ அந்த க்ரௌடை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணி அவ்வளோ ஒரு இதாக வழி நடத்துனாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் எதையுமே தயவுசெய்து வெளியே கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை பிச்சிருவாங்க, நீங்கள் நான் சொல்கிற இடத்துல நின்று கொடுங்கன்னாங்க. அதே மாதிரி கொடுத்தேன். இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அக்கா, இவங்க வந்து முஸ்லீம், அதாவது கோயிலுக்குள்ளே நின்று அவங்க கூழ் கொடுக்குறத பார்த்து எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக போச்சு. அக்கா நான் உங்களை ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன்க்கா யூடியூப்பில் போடுறக்கு அப்படின்னு. அதை கூட பெருசாக பொருட்படுத்தவே இல்லை அவங்க. அப்படிங்களா வீடியோ எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிகிட்டே அவங்க கூழ் ஊற்றிக்கிட்டே இருந்தாங்க. எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதாவது நம்மளோட ஒத்துமை இதில் எல்லாம் தெரியுதுங்க. பொதுவாகவே எங்கள் ஊரில் மாரியம்மன் கோவில் நோன்பு அப்பவும் பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து சாமி கும்பிடுவாங்க. எந்த ஒரு பேதமும் இல்லாமல் அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். அதாவது என்றைக்குமே மனுஷங்க எல்லாருமே எந்த விதத்துலேயும் வேறுபட்டவங்களே இல்லைங்க. நம்ம எல்லாரும் ஒன்று அப்படிங்கிறத ஒரு சில நிகழ்வுகள் நம்மளுக்கு உணர்த்தும் இல்லைங்களா? அது மாதிரி ஒரு சின்ன நிகழ்வு தான் இதுவும். அதே போல் இவ்வளோ க்ரௌடில் எல்லாத்தையும் ரொம்ப அழகாக வழி நடத்தி நல்லபடியாக எந்த ஒரு யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் நல்லபடியாக பண்ண காவல்துறைக்கு ஒரு பெரிய சல்யூட். ஏன்னா அவங்க அவ்வளோ அந்த வெயிலில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்ச நேரம் நின்று அந்த பிரசாதங்களை கொடுக்கறதுக்குள்ளேயே எப்படா நிழல் கிடைக்கும், எங்கே போய் நின்றுக்கலாம் அப்படின்ட்டு ஓடி வந்தேன் நான். ஆனால் அவங்க கொஞ்சம் கூட சலிக்காமல் காலையிலிருந்து அந்த க்ரௌடெல்லாம் முடியிற நேரம் வரைக்கும் ஓடி ஓடி எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி எந்த ஒரு இதுவும் இல்லாமல், அதே போல் நம்மளை மாதிரியே நிறைய பேர் அன்னைக்கு கூழ் கொண்டு வந்திருந்தாங்க, பொங்கல் கொண்டு வந்திருந்தாங்க. இப்படி நிறைய அம்மனுக்கு பிரசாதம் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. அவங்கள எல்லாம் அப்படி தான் கரெக்டாக இந்த இடத்துல நின்று கொடுங்க அப்படின்னு எல்லாம் கரெக்டாக எல்லாத்தையும் வழி நடத்துனாங்க. அதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எனக்கு ஒரு மாதிரி புதுசாக இருந்தது. என்னன்னு பார்த்தா இது வந்து என்ன கட்டாய கண்காட்சி அப்படின்னு சொன்னாங்க. மகளிர் சுய உதவிக்குழு வந்து கட்டாய கண்காட்சி நடத்தணும் அப்படின்னு சொல்லி முதல்வர் திட்டத்தில் ஏதோ புதுசாக கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களே வந்து ஸ்நாக்ஸு ரெடி பண்ணி அதெல்லாம் கொடுத்தாங்க. அடை செட்டு, அது கூடவே ஒரு இனிப்பு பணியாரம் அது மாதிரி செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு சிலர் சாரீ, கைத்தறி சாரீ, அப்புறம் பேங்கிள்ஸு, இது மாதிரி நிறையா அவங்கவுங்க ஒரு சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவங்களே ஓனாக செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. இந்த அண்ணா வாய் பேச முடியாத அண்ணா, நான் வீடியோ எடுக்கிறனதையும் வந்து என்னையும் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு எடுத்துகிட்டு இருக்க இருக்க வந்து இந்த பொண்ணு, அக்கா நீங்கள் சூப்பராக டான்ஸ் பண்ணுறீங்க, உங்கள் வீடியோஸ் எல்லாம் நான் பார்ப்பேன் மேடம், நீங்கள் இதே மாதிரி இன்னும் நிறைய பண்ணுங்க அப்படின்னு வந்து நின்று சொல்லும்போது மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அதே போல் இவங்க டீமுக்கு இதுக்கு முன்னாடி காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மேடம் தான் ஹெட்டு. அப்போ அவங்கக்கிட்ட நான் இதை பற்றி கேட்கும்போது வர்ற ஆறாம் தேதி வரைக்கும் இங்கே மாரியம்மன் கோவிலில் போடுவோங்க. இதை முடிச்சுட்டு இங்கே பக்கத்துலேயே வந்து கொழுமம் கொழுமம் மாரியம்மன் கோவிலும் நோம்பு, அங்கே அடுத்து வந்து அங்கே போடலான்ட்டு இருக்கோம். இது வந்து ஜனங்கள்லாம் வேணுங்கிறது வாங்கிக்கலாம், ஒரே இடத்துலையும் வாங்கிக்கலாம். ரெண்டாவது இவங்களுக்கும் வந்து சேல் பண்ணால் இவங்களுக்கு அதில் ஒரு வருமானம் கிடைக்கும். லேடிஸ்க்கு நம்ம செஞ்ச ஒரு வேலைக்கு உண்டான பயன் கிடச்சிருச்சுன்னு சொல்லி அவங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகி இன்னும் நிறைய செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே அதாவது அவங்க சொன்ன கருத்துக்கள் எல்லாமே ரொம்ப நியாயமாக இருந்தது. அதனால் அவங்க சொன்னதையும் எல்லாம் கேட்டுக்கிட்டு அழகாக அவங்களையும் வீடியோ எடுத்துகிட்டு அன்னைக்கு வந்து சாமியை கும்பிட்டு எல்லாம் இது மாதிரி உட்காந்துருந்தாங்க. எல்லாத்தையும் கவர் பண்ணி பொறுமையாக வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு சகோதரி, அதாவது ஒரு தெரிஞ்சவங்க தான், ரெண்டு டோக்கன் உங்களுக்காக எடுத்து வச்சுருக்குது, நீங்கள் போய் அன்னதானம் உட்காந்து சாப்பிட்டு அப்புறம் பொறுமையாக வீடியோ எடுங்கன்னாங்க. எனக்கு அது அவங்க கொடுத்தது எப்படி இருந்ததுன்னா, நான் அன்றைக்கி காலையிலேருந்து சாப்பிட்லைங்க. வீட்டில் பார்த்திங்கன்னா டிஃபன் செஞ்சு அன்றைக்கி இதுக்கும் சந்தகம் செஞ்சுருந்தேன். செஞ்சு வீட்டில் குழந்தைகளுக்காகட்டும் எங்கள் வீட்டில் அவருக்காகட்டும் எல்லாத்துக்கும் கொடுத்தேன். எனக்கு என்னமோ அம்மனை முதல்ல போய் பார்த்து அவளுக்கு கொடுக்க வேண்டிய சீரெல்லாம் கொடுத்துட்டு வந்து திருப்தியாக சாப்பிட்லான்னு சொல்லி போயிருந்தேன். நீ ஏம்மா பசியோடு இருக்க, நான் போடுறேன் சாப்பாடை, நீ சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி அந்த டோக்கன் கிடச்சது எனக்கு அப்படியே கண்ணுலேயே கலங்கிருச்சுங்க. சரி, ஆத்தாளுக்கு வந்து நம்மளை வெறும் வயிறாக அனுப்புறதுக்கு மனசு இல்லை, அதான் அன்னதானம் சீட்டு கொடுத்து, ஏன்னா நிறைய பேர் இந்த டிக்கெட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, சாமி சாப்பாடு கிடைக்குமா அப்படின்ட்டு. நம்மளை தேடி ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு நம்ம நல்ல பிள்ளையா தெரியறோம் இல்லைங்களா. எனக்கு இது போதுங்க. அதாவது யூடியூப்பில் இன்னும் பெருசாக எல்லாம் எதுவும் சம்பாதிக்கவோ என்னோடது மானிட்டைசேஷன் ஆகிருக்கே ஒழிய பெரிய அளவுலையெல்லாம் டாலர்ஸ் எல்லாம் சேரவே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் வருது. அதுவும் கூட எனக்கு ப்ராப்பராக அது எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறதுன்னு கூட தெரில. அந்த விஷயங்கள் எல்லாம் என் குழந்தைகிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்குவேன். இருந்தாலும் எனக்கு அவங்கள கஷ்டப்படுத்துறதுக்கும் சங்கடமாக இருக்கும். அதனால் அதை ஒரு பெரிய மேட்டராகவே எடுக்கலை. ஏன்னா போகிற இடமெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து அப்படி பேசுகிறாங்க, லேடிஸ் அப்படி ஒரு மோட்டிவேஷனாக என்னை பார்க்குறேன்னு நல்லா சொல்லும்போது நம்ம வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம், அது அந்த திருப்தி இருக்குது பார்த்திங்களா? அது பணம், காசு, புகழ் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. அது ஒரு பெரிய மன நிறைவு. அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணை வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது வந்து மனசு ஃபுல்லாக அப்படியே நிறைஞ்சு இருக்குதுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா அன்றைக்கி நிறைய பேர் கூழ் கொண்டு வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடித்து எல்லாம் பண்ணிவிட்டு திரும்ப மறுபடியும் கொஞ்ச நேரம் போய் நான் நின்று என்னென்னவெல்லாம் கொடுக்குறாங்க என்னென்னு பார்க்கலான்னு போனப்போ நிறைய ஒரு ஒருத்தவங்க அவங்க குழந்தைக்கு ரெண்டு விதமான கூழ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒருத்தவங்க இனிப்பு கூழ் கொடுத்தாங்களாமா, ஒருத்தவங்க வந்து கூழ்லையே தயிரெல்லாம் கலக்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்க பக்கத்தில் போய் அந்த குழந்தைய அழகாக பார்த்துக்கிட்டு கொஞ்சம் நம்ம வெளியே போனால் நம்மளை மறந்து இதையெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கே நல்லா இருக்கும் இல்லைங்களா? எனக்கு பொதுவாகவே இது மாதிரி கோயிலுக்கெல்லாம் போனால் ரொம்ப நேரம் அங்கே இருக்கணும். அதாவது நம்ம நம்ம வேண்டுதல் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கே உட்காந்துக்கிட்டு அங்கே வர்றவங்க, அங்கே வர்ற குழந்தைக, அவங்கெல்லாம் பண்ணுறது இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்ம நம்மளையே மறந்து ஒரு மாதிரி வேறு உலகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனாலேயே மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிறதுக்கும் ரொம்ப பிடிக்கும், வெளியே போகிறதுக்கும் ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னா மோஸ்ட்லி வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம் இல்லையா லேடிஸு, அந்த ரொட்டீன் லைஃப், அந்த சமைக்க, வீட்டு வேலை செய்ய, இது மாதிரி எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு நிறைய பேர்த்த பார்க்குறோம், நிறைய பேர்த்தோட பழகுறோம், பேசுகிறோம் போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எங்கள் வீட்டில் அவர் கூட சொல்லுவார், உனக்கு இப்படியே வெளியே கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தால் போதும், வேறு ஒன்றுமே வேண்டாம் அப்படிம்பார். ஆமாங்க, எனக்கு அப்படித்தான், எனக்கு வெளியே போகணுன்னா ரொம்ப பிடிக்கும், இப்படி கூட்டிகிட்டு போனீங்கன்னா சரி அப்படிம்பேன். நம்ம இந்த விலாகோட எண்டுக்கு வந்துட்டோங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? ஆடி மாதம் உடுமலை மாரியம்மன் கோயிலுக்கே வந்த மாதிரி இருக்கா என்னங்கிறத சொல்லுங்கள். அடுத்த விலாகில் பார்க்கலாம்.